நம்ம வீட்டு புது வரவு இவங்க. நேற்று நைட்டு நேற்றெல்லாம் வரவே இல்லை கையில். இன்றைக்கி வந்து பெட்டில் அமக்களத்தை பாருங்க. என்னம்மா அம்மா என்ன பண்ணுது இந்த ஃபுட்டு ஃபுட்டு சார் பண்ணுறதை பார்த்தீங்களா? மேலே வந்து படுத்ததுலேருந்து இதே தான் செய்கிறா. என்னன்னு தெரியல எதுக்காக கொடுத்தாங்க இவ்வளோன்னு. புள்ள இப்படியே இது பண்ணுது. நேற்றெல்லாம் கொஞ்சம் பயந்துட்டு வரவே இல்லை நம்ம கையில். பாருங்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபர்ஷின் பூனை வளர்க்கல, நாட்டு பூனை தான் வளர்க்குறேன். இப்போ தான் முதல் தடவை வந்துக்கிறாங்க. ஒன்று உடம்பு சரியில்லைன்னு வந்திருந்தது, அதுவும் இறந்து போச்சு. இவங்களுக்கு என்னன்னு தெரியலையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பிட்டு சாப்பிடு.